Hi friends, welcome to Meena'sMenu. அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே அப்பம் இடி அவளோடு எள்ளுண்டை கன்னல் வடிசுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ்.
திருப்பாவை 21ஆம் பாசுரம். ஏற்றக் கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் மல்லற் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
நேற்று நம்ம பார்த்த திவ்ய தேசம் திருநீர்மலை அருள்மிகு நீர்வண்ண பெருமாள் திருக்கோயில். இன்று நாம் பார்க்க இருக்கும் திவ்ய தேசம் நடுநாட்டு திவ்ய தேசங்களில் திருவகீந்திரபுரம், அதாவது திருவந்திபுரம் அருள்மிகு தேவநாத பெருமாள் திருக்கோயில். மூலவர் தேவநாதர், தாயார் வைகுண்ட நாயகி ஹேமாம்புஜவல்லி தாயார், உற்சவர் அச்சுதன். வாங்க இந்த திவ்ய தேசத்தோட பெருமைகளையும் சிறப்புகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நடுநாட்டு திவ்ய தேசங்கள் ரெண்டில் இது முதலாவது. ரெண்டாவது வந்துட்டு திருக்கோவிலூருங்க. 108 திவ்ய தேசங்களில் இது 41வது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். வேதாந்த தேசிகர் ஸ்ரீ தேவநாயக பஞ்சாஷத் என்ற நூலை எழுதியுள்ளார். 53 சமஸ்கிருத ஸ்லோகங்களை கொண்ட இந்த ஸ்துதியில் தேவநாதனை போற்றுகிறார் தேசிகர். சாதாரணமாக பாதம் முதல் கேசம் வரை பாதாதி கேசம் என்ற மரபில் பாடுவது வழக்கம். இந்த வழக்கத்தை மாற்றிய தேசிகர் இதில் இறைவனை கேசம் முதல் பாதம் வரை வர்ணித்து பாடியுள்ளார். மனிதர்களை மட்டுமே இப்படி பாடுவது மரபு என்பதால் இறைவனை தேசிகர் தனது நண்பராக கருதி பாடியிருக்கலாம் என்று வரலாறு கூறுகிறது. இத்திருத்தலம் கடலூரில் உள்ளது. கடலூரிலிருந்து பண்ருட்டி செல்லும் சாலையில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பண்ருட்டியிலிருந்து 17 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதாங்க. திருவைந்திரபுரம் என்றும் கூறப்படுகிறது. ஐந்தை என்றும் வழங்கப்படுகிறது. ஆதிசேஷனால் இத்திவ்ய தேசம் நிர்ணயிக்கப்பட்டது. அருகில் உள்ள மலை பிரம்மா தவம் செய்த இடம் என்பதால் பிரம்மாச்சலம் என்ற பெயரும் உண்டு. இத்தல தீர்த்தம் கருட தீர்த்தம் எனப்படுகிறது. கருடன் இந்த நதியை கொண்டு வந்ததால் இப்பெயர். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்வதால் இந்த நதியில் நீராடினால் கங்கையில் நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குமாங்க. தீர்த்தத்தை தலையில் தெளித்து முகத்தில் தடவி கொண்டால் கூட போதும், நீரை தொட்டாலே புண்ணியம் கிடைக்குமாங்க. ஒரு ரிஷியின் சாபத்தால் இந்த நதியில் மழைக்காலத்தில் நீர் ரத்தம் போல் சிவப்பாக ஓடுகிறது. கருடனால் கொண்டு வரப்பட்டது கெடில நதி. அந்த நதிக்கும் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை இலங்கைக்கு கொண்டு செல்கையில் அதன் ஒரு பாகம் வீழ்ந்து உருவாகிய ஔஷத மலைக்கும் இடையே அமைந்துள்ள இத்திவ்ய தேசம்.
மூலவர் தேவநாத பெருமாள் நின்ற கோலத்திலும் சயன கோலத்திலும் காட்சி கொடுக்கிறார். தாயார் அம்புருவரவாசினி, ஹேமாபுஜநாயகி, தரங்கமுக நந்தினி, செங்கமல தாயார், அலைவாய் உகந்த மகள் என்று பல திருப்பெயர்கள் கொண்டவர். கருட பகவானால் கொண்டு வரப்பட்ட கெடில நதியும் ஆதிசேஷன் தன் வாலினால் அமைத்த சேஷக்கிணறும் பிரம்ம தீர்த்தம், பூ தீர்த்தம், லட்சுமி தீர்த்தம் என 5 வகை தீர்த்தங்கள் உள்ளன. தேவநாத சாமி திருப்பதி பெருமாளுக்கு அண்ணனாக கருதப்படுகிறார். எனவே திருப்பதியில் செலுத்த இயலாத நேர்த்திக் கடனை இத்திவ்ய தேசத்தில் செலுத்தும் வழக்கம் உள்ளது. பொதுவாக பெருமாள் கோயில்களில் லட்சுமி நரசிம்மர் சன்னதியில் நரசிம்மர் மகாலட்சுமியை இடது மடியில் அமர வைத்திருப்பார். ஆனால் இத்திவ்ய தேசத்தில் நரசிம்மர் மகாலட்சுமியை தனது வலது தொடையில் அமர வைத்துக் கொண்டு அருள் பாலிக்கிறார். இது ஒரு சிறப்புங்க. அனுமன் இலங்கைக்கு சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துக்கொண்டு சென்றார். அந்த சஞ்சீவி மலையிலிருந்து மண் சிறிதளவு சரிந்து இந்த மலையின் மீது விழுந்ததால் இது ஔஷதாசலம் எனப்படுகிறது. இதற்கு மருத்துவ மகிமை உள்ளது. இக்கோயிலில் லட்சுமி அயகிரிவர் எழுந்து அருளியுள்ளார். பிள்ளைங்களுக்கெல்லாம் பரீட்சை வரப்போகுது. பரீட்சை வரப்போகிற நேரத்தில் நம்ம அயகிரிவரை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. படிப்புக்கு உகந்த கடவுள் அயகிரிவர் தான். வாங்க அவரை பற்றியும் நம்ம இந்த திருத்தலத்தில் தெரிஞ்சுக்கலாங்க. கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. சரஸ்வதிக்கு வித்தைகளை உபதேசித்தவர் அயகிரிவர். மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்க அயகிரீவரை வழிபட வேண்டும். வழிபட்டால் பாடங்களை கிரகிக்கும் திறன் கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், கல்வி அறிவு பெருகும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், கல்வியில் தடை இருந்தால் அது நீங்கும். ஹயகிரீவரை திருவோண நட்சத்திரம் வரும் நாளிலும் புதன்கிழமையிலும் ஏலக்காய் மாலை சாத்தி வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்குமாங்க. ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தன்று ஹயக்ரீவர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறதாம். கல்வியில் குழந்தைகள் மேம்பட இங்கு வந்து அயகிரீவரிடம் பேனா, நோட்டு, தேன், ஏலக்காய் மாலை வாங்கி அயகிரீவருக்கு வழிபாடு செய்கிறார்கள். பூஜை முடிந்ததும் அந்த தேனை குழந்தைகள் நாக்கில் கொஞ்சம் தடவிவிட்டு ஒரு ஏலக்காயை வாயில் போட்டால் கல்வியில் குழந்தைகள் மேம்படுவார்கள் என்பது நம்பிக்கைங்க.
ஹயக்ரீவரோட வரலாறை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. மது கைடபர் என்ற அசுரர்கள் தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். பிரம்மா தன் படைப்பு தொழிலை வேதத்தின் அடிப்படையில் நடத்தி வந்தார். இந்த அசுரர்கள் வேதத்தை திருடி கொண்டு போய் ஒளித்து வைத்து விட்டனர். தேவர்களால் வேதங்களை மீட்க முடியவில்லை. அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். பக்தர்கள் கஷ்டத்தை பார்த்து மகாவிஷ்ணு சும்மா இருப்பாரா? மகாவிஷ்ணு உடனே குதிரை முகத்துடன் மனித உருவம் தாங்கி அசுரர்களுடன் போரிட்டு வேதங்களை மீட்டார். அவருடைய உக்கிரத்தை தணிக்க மகாலட்சுமி அருகில் வர உக்கிரம் குறைந்த ஹயக்ரீவர் மடியில் மகாலட்சுமியை அமர்த்தி கொண்டார். இதனால் இவர் லக்ஷ்மி ஹயக்ரீவர் என வழங்கப்படுகிறார். வேதத்தை மீட்ட பெருமாள் என்பதாலே இவரை வணங்கினால் கல்வி கேள்விகளில் சிறக்கலாம். இதுதான் ஹயக்ரீவர் அவதார காரணம். புதன் பகவான் புத்திகாரகன். புதனின் அதிதேவதை விஷ்ணு பகவான். அசுரர்கள் தேவர்களை மிக அதிகமாக துன்புறுத்தினார்கள். நாராயணன் சக்கராயுதத்தை ஏவி அசுரர்களை கொன்று குவித்தார். இறுதியில் அசுரர்கள் நாராயணரை சரணடைந்தனர். பகவான் அனைவரையும் அரவணைத்து கொண்டார். தமது திருமேனியில் பிரம்மனையும் சிவனையும் காட்டி மும்மூர்த்தியாக காட்சி கொடுத்தார். தேவர்களுக்கு தலைவனாக இருந்ததால் தேவநாதன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. வேதாந்த தேசிகர் இந்த ஊரில் 40 ஆண்டு காலம் வாழ்ந்தார். பல நூல்களை எழுதினார். அவர் எழுந்தருளிய இடம் ஸ்ரீ தேசிகன் திருமாளிகை என்ற பெயரோடு இன்றும் உள்ளது. அவர் தன் திருக்கரங்களாலேயே கட்டிய கிணறும் உள்ளது. தன் விக்கிரகத்தை தானே செய்து கொண்ட தேசிகரின் விக்கிரகம் இன்றும் இத்திவ்ய தேசத்தில் உள்ளது. இத்தலத்தில் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் எனப்படுகிறது. எனவே இக்கோயிலில் அதிக திருமணங்கள் நடைபெறுகின்றன. முகூர்த்த நாட்களில் ஒரு நாளைக்கு 50 திருமணங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்று கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஹயக்ரீவர் ஸ்லோகம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. இதனுடைய பொருள், ஞானமும் ஆனந்தமயமானவரும் தூய்மையான ஸ்படிகம் போன்ற தேகத்தை உடையவரும் சகல கல்வி கலைகளுக்கு ஆதாரமுமானவரான ஸ்ரீ ஹயக்ரீவரை நான் உபாசிக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு திருத்தலத்துக்கு போலாங்க.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சேந்தனார் பெருமான் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள், மிண்டு மனத்தவர் போமின்கள், மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். மிண்டு மனத்தவர் போமின்கள், மெய்யடியார்கள் விரைந்து வம்மின். கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு, கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு ஆட்சை மீன் குழாம் புகுந்து, ஆட்சை மீன் குழாம் புகுந்து, அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர், அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ள பொருள். அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ள பொருள். பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள், பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே, என்றே பல்லாண்டு கூறுதுமே. இந்த மார்கழி மாதத்தில் நாம் நம் பெருமான் ஈசன் கோவில் கொண்டு அருளும் சிவஸ்தலங்களான திருவானைக்காவல், திருக்கடையூர், சீர்காழி, திருப்பெருந்துறை, வைத்தீஸ்வரன் கோவில், திருவையாறு, திருப்பூந்துறை, திருக்கச்சூர், திருக்கழுக்குன்றம் ஆகியவற்றை பார்த்தோம் அல்லவா? அந்த வரிசையில் இன்று திருவாலங்காட்டில் அருள் புரியும் ஸ்ரீ வண்டார்குழலி சமேத ஸ்ரீ வட ஆரண்யேஸ்வரர் ஆலயத்தினை பற்றி பார்க்கலாம்.
சென்னை திருவள்ளூர் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் உள்ளது இந்த க்ஷேத்திரமான திருவாலங்காடு. அனைத்து இடங்களிலிருந்தும் இத்தலத்திற்கு பேருந்து வசதிகள் உள்ளன. ஆலய அமைப்பினை பார்க்கலாம். ஊரின் மத்தியில் கிழக்கு நோக்கி 5 நிலை ராஜகோபுரத்துடன் மிக பிரம்மாண்டமாக இக்கோவில் அமைந்துள்ளது. 5 பிரகாரங்களுடன் சுயம்புலிங்க மூர்த்தியாக இறைவன் தேவர் சிங்கப்பெருமான் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். அம்பிகை வண்டார்குழலி அம்மன் இடக்கை விரலொன்றை முகத்தருகே வியப்புடன் வைத்து அபிநயத்துடன் காட்சி தருவதால் சமிசீனாம்பிகை என்ற திருநாமத்துடன் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றாள். சமி என்றால் சமீபம், சீனம் என்றால் ஆச்சரியம். ரத்ன சபாபதியின் ஊர்த்துவ தாண்டவம் கண்ட வியப்பு அம்பிகைக்கு. உட்பிரகாரத்துக்கு செல்லும் வாசலின் மேல் இடமிருந்து வலமாக பஞ்ச நடன சபைகளின் ஆடற் கோலங்களை ரசித்துவிட்டு உள்ளே சென்று சித்தி விநாயகர், சுப்பிரமணியர், அகோர வீரபத்ரர், லிங்கோத்பவர், துர்க்கை, பஞ்சலிங்கங்கள், காளி, விஜயராகவ பெருமாள், காரைக்கால் அம்மையார், மூஞ்சிகேசர், நால்வர் மற்றும் நவகிரக சன்னதிகள் உள்ளன. ஆருத்ரா மண்டபத்தில் ரத்ன சபைக்கு நேரே நந்திக்கு பின்னால் நிலை கண்ணாடி பொருத்தப்பட்டுள்ளது. ஆருத்ரா அபிஷேகத்தை கண்ணாடியிலும் பக்தர்கள் தரிசிக்கவே இந்த ஏற்பாடு. இக்கோவிலை பற்றி பல்வேறு ஸ்தல புராணங்கள் உள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். ஒரு சமயம் கைலாயத்தில் உமாதேவியாரும் சிவபெருமானும் அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கையில் தூரத்தில் தலைகீழாக நடந்து வரும் உருவத்தை பார்த்து, சுவாமி, கைலாயத்தை நோக்கி தலையால் நடந்து மலையேறும் இந்த எலும்பு உருவம் யார் என்று உமாதேவியார் ஈசனிடம் கேட்கிறார். இமயவல்லி, இவள் நம்மை பேணி போற்றும் புனிதவதி அம்மையார். செல்வவதியாக பிறந்த இவள் இந்த வடிவத்தை வேண்டி பெற்றாள் என்றார் சிவபெருமான். இதற்குள் புனிதவதியார் முக்கண்ணரை சமீபிக்க, அம்மையே வாரும் என வரவேற்றார் ஈசன். ஈசனே அம்மா என்று அழைக்கும் பேறு பெற்றவர் புனிதவதி அம்மையார் எனப்படும் காரைக்கால் அம்மையார். அவர் அருகில் வந்து அப்பனே என்று மெய்சிலிர்க்க கண்களில் ஆனந்த நீர் வழிய இறைவன் பாதம் பணிந்தார்.
அம்மையே, இங்கு நம்மிடம் என்ன வேண்டி வந்தாய் என்றதற்கு புனிதவதி அம்மையார், மகாதேவா, என்றென்றும் உன்மீது குறையாத அன்பு வேண்டும். உலகில் இனி பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறக்க நேர்ந்தாலும் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். அரவா, உன் பாதம் பட்ட பூமியில் அமர்ந்து நான் பாட நீ தாண்டவம் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தார். அம்மையே, பூ உலகில் தென் திசையில் உள்ள பழையனூர் திருவாலங்காட்டில் யாம் உனது விருப்பப்படி நடனமாடுவோம். அதில் நீ லயித்து எப்பொழுதும் நம்மை பாடிக்கொண்டிருக்கலாம் என அருள் புரிந்தார். ஆனந்தம் பொங்க கண்ணுதற் பெருமானை வணங்கி விடைபெற்ற காரைக்கால் அம்மையார் ஆவலோடு விரைந்து நடந்தார். ரத்ன சபையில் ஈசனும் அம்பிகையும் தயாராக வந்திருந்தனர். கொங்கை திரங்கி நரம்பெழுந்து என்று அம்மையார் பாட அண்டமெல்லாம் இருள் நீங்க இடக்காலை தூக்கி ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். தலைக்கு மேல் காலை தூக்கி ஆடுவதால் இந்த பெயர் வந்தது. திருவாலங்காட்டில் நடனத்தை தரிசித்தபடி காரைக்கால் அம்மையார் பாடிய பதிகங்களே மூத்த திருப்பதிகங்கள் ஆகும். நாளை காரைக்கால் அம்மையார் ஏன் அழகை வெறுத்து பேய் உடம்பு வேண்டினார் என்பதை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.